Grace Matriculation Higher Secondary School 12th standard வரைக்கும் இங்கே இருக்குது. ஸோ நடைப்பயிற்சிக்காக வந்தேன். இது வேறு வழியாக உள்ளே வந்து விட்டேன். இது நேராக சென்றால் திருவிக்கா நகர் சென்றுவிடும். ஒரே சாலை, இடையிலே அந்த பேப்பர் மில்ஸ் ரோடு, அதை கடந்து சென்று விட்டால் பேப்பர் மில்ஸ் ரோடு தான், திருவிக்கா நகர் தான். சற்று தூரம் போய்விட்டு அங்கே திரும்பி போனால் பெரியார் நகர் போய்விடலாம். இப்பொழுது நான் பெரியார் நகரை நோக்கித்தான் போகிறேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். மனித வாழ்க்கையிலே ரெண்டு விஷயம்தான் முக்கியத்துவம் பெறுகிறது. எது முக்கியத்துவம் என்றால் சோத்துக்காகவும் பிறகு வேலைக்காகவும் தான். அதற்கான வேலை சோத்துக்காகத்தான் வாழ்க்கையே. பிறக்கிறோம் இறக்கிறோம் என்றாலும் சோத்துக்குத்தான் நமக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. சோறு இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. சோத்துக்காகத்தான் வேலை பார்க்கிறோம், வீட்டை கட்டிக்கொள்கிறோம் என்று பல விஷயங்கள் நடைபெறுகிறது சோத்துக்காகத்தான். அதற்காகத்தான் சம்பாதிக்க வேண்டியும் உள்ளது. நான் அதற்காக சம்பாதிக்கிறோம், பணத்துக்காக சம்பாதிக்கிறோம், பல இடங்களில் வேலை பார்க்கிறோம். நீ படிக்காதே என்ற ஒரு காலமும் இருந்தது. ஆனால் அந்த நிலை தற்பொழுது மாறிவிட்டது. அந்த நிலை தற்பொழுது மாறிவிட்டது என்பதுதான். இந்த வழியாகத்தான் வந்தேன் மெயின் ரோடு போகிறதுக்கு. இப்போ எங்கே போகிறோம் நம்ம? பெரியார் நகர் தானே போகிறோம். இப்படியே போயிட்டு போயிடலாம். இப்படித்தான் போகணும். ரைட்டு.
இப்படித்தான் இப்பொழுது நான் பெரியார் நகர் போகிறேன். சும்மா ஒரு லைவ் கமெண்ட்ரி. வாழ்க்கை சோத்துக்காகவும் பிழைப்புக்காகவும் தான். இல்லையென்றால் இன்னொரு முக்கியத்துவமும் இருக்கிறது. அது காப்பி. என்ன காப்பி என்றால் நமது சந்ததியை உருவாக்க. இந்த வாழ்க்கை நம்மோடு முடிந்துவிடக்கூடாது, அது தொடர வேண்டும் என்பதற்குத்தான் காப்பி. எல்லா உயிரினங்களுமே தன்னை பிரதி எடுத்துக்கொள்கிறது. சிங்கிள் செல் ஆர்கனிசம். அவைகள்தான். இதோட கட் பண்ணிட்டாங்க போல இருக்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அப்படியே ஓரமாக போகலாம். ஓ, பார்க்கு வழியாக வந்துட்டேனா? சரி சரி. வேறு வழியாக வந்துட்டேன். அப்படியே போக வேண்டியதுதான்.